உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசிக்காரர்கள் என்னென்ன பொருட்களை வீட்டில் வைத்திருந்தால் லாபம், எதெல்லாம் தனவரவை உண்டாக்கும் போன்ற விஷயங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவ்வகையிலே மகர ராசிக்காரர்களுக்கு பத்து குடையவன் யாருன்னா சுக்கிரன். சுக்கிர பகவான் பத்து குடையவனாக இருக்கிறார். அப்போ உங்களுக்கு என்ன கவலை? உங்களுக்கு வந்து சுக்கிரனே வந்து உங்களுக்கு பணம் தர போகிறார். சுக்கிரன்லாம் பணம் தந்தால் அப்படி தருவார். ஸோ அப்போது வெள்ளி சுக்கிரமிர்த்தி சுபமிகைவாய் வக்கரமின்றி வரமகத் தருவாய் வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியாருக்கிறலேன்னு. அந்த மாதிரி அந்த அளவுக்கு வந்து சுக்கிர பகவான் வந்து நிறையா விஷயங்களை தெம்பா நல்ல புதிய புதிய விஷயங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுல சுக்கிரனை அடிச்சுக்க முடியாது. ஸோ அப்போ அந்த சுக்கிர பகவானை டியூன் பண்ணுற மாதிரியான விஷயங்கள், வலம்புரி சங்கு வீட்டுக்குள்ளே ஸ்ரீ இந்த ரெண்டு பக்கமும் சங்கு சக்கரம் இருக்கிற மாதிரி ஸ்ரீ ராமஜெயம் மாதிரியான விஷயங்கள். அது வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி லக்ஷ்மி, சுக் சுக்கரனால லக்ஷ்மி தான். லக்ஷ்மி அஷ்டலக்ஷ்மிகளும் இருக்கக்கூடிய அம்சங்கள், அஷ்டலக்ஷ்மிகள் அப்படியே வரிசையாக அஷ்டலக்ஷ்மி எல்லாருமே ஆதிலக்ஷ்மி, தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, அந்த மாதிரி அஷ்டலக்ஷ்மிகளும் இருக்கக்கூடிய ஒரு படங்களாக நீங்கள் வைத்துக்கொள்ளுதல். அது படமாக இருக்கலாம், சிலையாக இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். அதை நீங்கள் பார்த்துக்கணும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு சுக்கிர பகவானுடைய அருள்னு பார்த்திங்கன்னா அவருடைய அம்சங்கள்னு பார்த்தா எல்லா விஷயங்களும் நல்ல காரியங்கள். வீட்டில் நிறையா ஊறுகாய் ஊறுகாய் பாட்டில் வச்சுருந்தா லக்ஷ்மி வருவாங்கிறாங்க. சம்மந்தமே இல்லாத டாப்பிக்காக இருக்கே குருஜி, நான் கேள்விப்பட்டதே இல்லையே. அந்த ஊறுகாய் பாட்டில் வீட்டில் வச்சுருக்கிறது நல்லது. அதே மாதிரி அந்த லக்ஷ்மிக்கு ரொம்ப பிரீத்தியானது எதுனா இசை சங்கீதம்ங்கிறாங்க. ஸோ அப்போது சங்கீதம் சம்மந்தப்பட்ட பொருட்கள் ஏதேனும் ஒன்று, அதாவது வந்து கிட்டாரோ அல்லது இப்போ இதோ ஒரு மிருதங்கமோ அல்லது ஏதோ ஒன்று ஒரு ஷோகேஸ்லேயே அது ஒரு ஒன்று வாங்க முடிஞ்சால் உண்மையிலேயே அதை வாங்குறது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் அதை பொம்மை மாதிரி ஒரு சாதாரண ஒரு ஷோகேஸில் வைக்கிற பொம்மை மாதிரி வாங்கிக்கிறது இன்னும் சிறப்பு. அதெல்லாம் நீங்கள் வைக்கலாம். அடுத்து சுக்கிர பகவான் அப்படிங்கிறது நறுமணம்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ரூமுக்குள்ளே எப்பயுமே வாசனை இருக்கிற மாதிரி ஸ்ப்ரேஸ் உங்களுக்கு வந்து அந்த சுக்கிரனாலே வந்து உங்களுக்கு வந்து வாசனை, பூக்கள், மலர்கள், ஜாஸ்மின் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஒரு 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 லக்ஷ்மியோட சிலை, அது வெள்ளி முகம், அதுக்கு வந்து மஞ்சள் கலரில் ஒரு அந்த அந்த கழுத்தில் போடுறதெல்லாம் போட்டுட்டு அப்புறமா அந்த இது வந்து மல்லிகை பூவால் எப்பயுமே டெய்லி சுற்றி வருவது அதெல்லாம் நல்லது. உங்களுக்கு எது எதெல்லாம் ஆகாது, உங்கள் ரூமுக்குள்ளே எது எதெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட்டு கலரே ஆகாது. உங்களுக்கு ரெட்டு சம்மந்தப்பட்ட எது, முருகன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ஆகாது. ரெட்டே உங்களுக்கு ஆகாது. ஸோ அப்போ செவ்வாய்க்கிழமைகள் ரெட்டு, ரெட் கலரில் எது இருந்தாலும் தூக்கி வெளியே போட்டுருங்க, அது உங்களுக்கு செட்டே ஆகாது. கருப்பு, கருநீலம் போன்றவையெல்லாம் உங்களுக்கு செட் ஆகும். அதே மாதிரி சில்வர், ஒயிட்டு போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு செட் ஆகும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாகவே ராசிநாதனாகவே சனி இருப்பதால் ஆஞ்சநேயர், ஐயப்பன் போன்றவர்கள்லாம் யோகாது காவல் தெய்வங்களாகப்பட்ட மதுரை வீரன், முனீஸ்வரன், இவங்கெல்லாம் உங்களுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப அனுகிரகம் பண்ணுறவங்களாக இருப்பாங்க காவல் தெய்வங்கள்லாம். அதே மாதிரி பன்னிரெண்டு குடையவனாக குரு இருப்பதால் மஞ்சள் கலரையும் அவாய்ட் பண்ணுறது இங்கே நல்லது. மஞ்சள், கோல்டு, இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. பெரிய பெரிய சரீரம் இருக்கிற பொம்மைகள், பெருத்த பொம்மைகள்னு சொல்லக்கூடியவங்கெல்லாம் நீங்கள் அவாய்ட், சின்னதாக இதாக இருந்தாலும் வைக்கிறது உங்களுக்கு நல்லது. ஸோ அப்போ வந்து நீங்கள் அந்த மாற்றுத்திறனாளிகள் சம்மந்தப்பட்ட படங்கள், மாற்றுத்திறனாளிகள் சம்மந்தப்பட்ட சிலைகள் போன்றவை, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஓட்டப்பந்தயம் நம்மளே பார்த்துருப்போம். ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ரெண்டு பேரும் ஓடிட்டு இருப்பாங்க. ஒருத்தர் ஒரு மாற்றுத்திறனாளி என்ன பண்ணுவார், காலில் வந்து அந்த மிஷின் மாதிரி வச்சு ஓடுவார். இன்னொருத்தர் வந்து நல்லபடியாக ஓடுவார். உன்னால் நினைத்தால் அந்த உலகத்தை வெல்லலாம் அப்படிங்கிற தான் கான்செப்ட். அந்த வரிகள், அந்த வரிகளை ஒரு மாற்றுத்திறனாளி வச்சு காட்டியிருப்பாங்க. அந்த மாதிரியான ஃபோட்டோஸை நீங்கள் டெய்லி பார்க்கணும். அதெல்லாம் உங்களுக்கு வந்து ராசியான அம்சங்களாக இருக்கும். அதே மாதிரி வந்து சுக்கரனாலே கல்யாணம் அப்படிங்கிறதுனால எப்பயுமே ஒரு நாதஸ்வரம் அந்த ரூமுக்குள்ளே நீங்கள் நுழையும் போதே டும் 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 கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி எது எதெல்லாம் கல்யாணமான அந்த மிருதங்க வாத்தியங்கள் போன்றவையெல்லாம் இசைக்கிறது நல்லது. மைல்டாக ஒரு டியூன் எப்பயுமே அந்த ரூமுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். சுக்கிரனுடைய அனு அனுகிரகம் இருந்துகிட்டே இருக்கணும். சுக்கரன்னா ஊடகம், சுக்கரன்னா கம்ப்யூட்டர். ஸோ அப்போ ஒரு பிஸ்னஸ் பேசும்போது உங்கள் முன்னாடி ஒரு ஐபேடு மாதிரி இப்படி இருக்கணும். அந்த ஐபேடு மாதிரி நீங்கள் வந்து அதை பார்த்துட்டு இப்படி தள்ளி தள்ளி இப்படி பேசுகிற மாதிரி இருக்கணும். கையில் தொட்டு அந்த ஊடகத்தை தெ தொடுதிரை தொடுதிரையில் வரக்கூடிய அந்த இது இதை இப்படி தொட்டு இது பாருங்கள், இது இது பாருங்கள், இது அப்படிங்கிற மாதிரியான நீங்கள் அதை தொட்டு தொட்டு பேசுகிற மாதிரியான அம்சங்களாக இருக்கணும் அந்த ஊடகத்தை. அல்லது லேப்டாப் மாதிரி இருந்ததுன்னா லேப்டாப்பை தொட்டு இங்கே பாருங்கள் சார், இங்கே பாருங்கள், ப்ரோ இந்த இந்த ப்ரொமோஷன் பாருங்கள், இந்த விஷயத்தை பாருங்கள், அப்படி திருப்பி அதை காட்டுற மாதிரி, இப்படி திருப்பி காட்டுற மாதிரியான ஒரு அமைப்புடையதாக இருக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு வந்து சுக்கிரனுக்கு ரொம்ப பிரீத்தியான ஒரு விஷயங்கள். அதே மாதிரி உங்களுக்கு தொங்கக்கூடிய விஷயங்களெல்லாம் சுக்கிரன்னு சொல்கிறாங்க. எதெல்லாம் தொங்கக்கூடிய விஷயமோ, ஒரு ஒரு டோர், ஒரு ரூம் இருக்குது, அந்த ரூமோட மூலையில் வந்து ஒரு மாலை மாதிரியான ஒரு அமைப்புடைய ஒரு ஒரு டிசைனர், ஒரு அழகாக ஒரு டிசைன் வந்து இப்படி தொங்குறோம், அழகாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அல்லது மீன் மாதிரியான இனப்பெருக்கம் செய்யக்கூடிய விஷயங்கள். சுக்கிரனா கலத்திரக்காரன். இனப்பெருக்கம் செய்யக்கூடிய விஷயங்கள்னால் என்னென்னா, ஒரு மீன் பொம்மை, இப்படி ஒரு மீன் பொம்மை, இப்படி ஒரு மீன் பொம்மை, இப்படி ஒரு மீன் பொம்மை, அந்த மீன் பொம்மை எல்லாத்தையும் அழகாக நீங்கள் கோர்த்து அப்படி தொங்க விடுறீங்க. அது என்ன கலரில்? சில்வர் கலரில். அதெல்லாம் உங்கள் ரூமுக்குள்ளே அப்படி தொங்க விடுற மாதிரியான. பெரும்பாலும் வந்து உங்களுக்கு கருப்பு கலர் மீன் வந்து நீங்கள் பார்க்கக்கூடாது. கருப்பு கலர் மீன் உங்களுக்கு ஆகாது. உங்கள் ரூமில் ஒரு மீன் தொட்டி இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்கள் ரூமில் மீன் தொட்டி, அந்த மீனில் வந்து படிகார கற்கள் மாதிரி ஒரு கூழாங்கற்கள் போல் அந்த மீன் தொட்டிக்குள்ளார நீங்கள் போட்டு வச்சுக்கணும். பெரும்பாலும் நீங்கள் அதுக்குள்ளே பச்சை கலர் செடிகள் இருக்கிறத தவிர்க்கணும். பச்சையே வேண்டாம், வெறும் கூழாங்கற்கள், அதில் வந்து நல்ல வெள்ளை கலர் மீன், கோல்டு கலர் மீன் போன்றவையெல்லாம் இருக்கிறது நல்லது. ரெட்டு கலர் மீன் உங்களுக்கு வேண்டாம், அது உங்களுக்கு செட் ஆகாது. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு வெள்ளை நிறத்தால் செய்யப்பட்ட எல்லா விஷயங்களும், ஒரு ஆர்ட் போர்டு, டிராயிங் போர்டு, ஒரு ஒரு டிராயிங் போர்டு சும்மா அப்படி இருக்குது வெள்ளை கலரில், அது கீழே நீங்கள் வந்து அந்த டிராயிங் போர்டில் பேசும்போது இப்படி எடுத்து இப்படி எடுத்து இப்படி பேசுகிறீங்க, அப்படி எழுதி பேசுகிறீங்க, அந்த ஆர்ட்டு இப்படி வரைஞ்சி காட்டுறீங்க. வரைதல் என்பது சுக்கிரன், பாடுதல் என்பது சுக்கிரன். இதெல்லாம் உங்கள் ரூமுக்குள்ளே ஒரு லோகோ ஓடிக்கிட்டே இருக்கணும் எப்பயுமே. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு எல்லாருக்கும் என்னென்னா, ஒரு டிவியில் உங்களை பற்றி ப்ரொமோஷன்ஸ் போயிட்டே இருக்கணும். பெரிய பெரிய ஷாப்பிங் மால்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட பிராண்டை பற்றி போட்டிருப்பாங்க. அவங்களோட பிராண்டு வந்து அந்த அங்கே டெலிகாஸ்ட் ஆகிட்டே இருக்கும்.
அந்த டிவியில் வந்து என்ன ஆயிருக்கும்னா அவங்களுடைய பிராண்டுடைய அவங்களுடைய விளம்பரம், ஆடு, அவங்களோட மைல்ஸ்டோன்ஸு, சாதனைகள், கல்வி, நாங்கள் இதெல்லாம் பண்ணோம், எங்களுடைய ஃப்யூச்சர் விஷன் அது, ரெண்டாயிரத்தி முப்பதில் நாங்கள் தான் லீடர்ஸு, அது இது இது மாதிரிலாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான வீடியோஸ்லாம் அதில் ப்ளே ஆகிட்டே இருக்கும். அது எல்லாத்தையும் நீங்கள் பார்க்குறது உங்களுக்கு உங்கள் ரூமில் வைக்கிறது நல்லது. முக்கியமாக அந்த ரூமுக்குள்ளே நாய்ஸாகவே இருக்கணும். உள்ளே நுழைஞ்ச உடனே இந்த வீடியோ சத்தம் கேட்டுகிட்டே இருக்கணும். அட்டென்ஷன் சீக்கிங், அந்த ரூமுக்குள்ளே உள்ளே போனோடனே அதே மாதிரி நறுமணங்களாக இருக்கணும். ஊதுபத்தி, கற்பூரம் போன்றவை எப்பொழுதுமே எரியிற மாதிரியான ஒரு விஷயங்கள், மிஸ்ட் ஃபார்ம் மாதிரி அந்த ரூம் ஒரு ஒரு மைல்டான ஒரு மிஸ்ட் இருக்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கணும். முன்னாடி நீங்கள் பெரும்பாலும் வந்து இந்த நாட்டு மருந்து பொருட்கள்னு சொல்லக்கூடியது என்னென்னா உங்களுக்கு வந்து ஏலக்காய், கிராம்பு, அதெல்லாத்தையும் ஒரு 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 டப்பாவில் அப்படி போட்டு வச்சுருக்கிறது, சும்மா ஒரு ஸ்டைலுக்கு அந்த மாதிரி போட்டு வச்சுருக்கிறது போன்றவையெல்லாம் நல்லது. அந்த வா வாயில் அப்படி போட்டு மென்னுட்டே சாப்பிட்றதுக்கான அந்த அதிமதுரம் மாதிரியான வேறு போன்றவையெல்லாம் அவங்க இதில் இருக்கிறது ரொம்ப நல்லது. வெத்தலை, முக்கியமாக வெத்தலை வந்து ஒரு டப்பாவில் வெத்தலையை மடித்து வச்சு வெத்தலையை மடித்து வச்சு அதோட பாக்கு வச்சு மூடி வச்சுருக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய சிறப்பை தரும். பச்சை கற்பூரம் பயன்படுத்திய தண்ணீர் ஒரு பித்தளை பாட்டில் மாதிரி, அந்த செம்பு பாட்டில்னு சொல்லுவாங்க, செம்பு வாட்டர் can, அந்த செம்பு வாட்டர் கேனில் பச்சை கற்பூரத்தை உடச்சி அதில் போட்டு பச்சை கற்பூரத்தை குடிக்கிறது, அந்த அந்த வாசனையுடைய தண்ணீரை குடிக்கிறதெல்லாம் சுக்கிரனுக்குரிய பிரீதிகள். இதெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள், பிஸ்னஸில் நிச்சயம் வெற்றி பெறுவீங்க. எதாக இருந்தாலும் நம்பர் ஆறில் ஆரம்பிங்க. நம்பர் ஒம்பது நமக்கு ஆகாது, வேண்டாம். நம்பர் ஒன்று வேண்டாம். அதே மாதிரி சில்வர் ஒயிட் கலரில் ஆரம்பிங்க. விரலெல்லாம் பணம், ஜொப்பிலாம் பணம், பெட்டியெல்லாம் பணம், வீடெல்லாம் பணம், எங்கும் பணம் நிறைய. கீழே போயிட்டுருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, என்கிட்ட கன்சல்டேஷன் எடுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.